கேது ஒரு ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த ஆதிபத்தியம் அந்த ஜாதகருக்கு கிடைக்காம போகும். அதாவது ப்ராப்பராக கிடைக்காது. ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். ஆறாம் இடத்துல கேது இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு கடன் இருக்காது, நோய் இருக்காது, வழக்கு இருக்காது, சண்டை சச்சரவு இருக்காது, எதிரிகள்லாம் அவர்கிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க. சரி, எட்டாம் இடத்துல கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அவமானம் வராது, கடன் வராது, பெரிய அளவில் லைஃப்பில் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்காது. எப்படினாலும் ஜெயிச்சு வந்துடுவேன் வாழ்க்கையில். பத்தாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. பத்தில் ஒரு பாம்பாவது பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் பாம்பு கிரகம் பத்தில் இருந்துச்சுன்னா தொழிலில் நல்லபடியாக விருத்தியாகும். தொழில் ரீதியாக வரக்கூடிய எதிர்ப்பு எதிரி எல்லாம் அழிஞ்சு போயிடுவான். சப்போஸ் ரெண்டாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்காரமாக வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும், குடும்பம்னு அமையிறதுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டி வரும். மூணாம் இடத்துல இருக்குது அப்படின்னா நகை நட்டு மேலே பெரிய பிரியம் எல்லாம் ஒன்றும் இருக்காது. வண்டி வாகனத்தின் மேலே பிரியம் இருக்குது, அல்லது சொத்து பத்து மேலே பிரியம் இருக்குமே தவிர நகை நட்டு மேலே பிரியம் இருக்காது. அப்போ ஒருத்தருக்கு கேது எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தா அது சம்மந்தப்பட்ட ஆதிபத்தியம் அவருக்கு குறைவாக இருக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், எல்லாருடைய ஜாதகத்துலையும் இது பொருந்தும்.